அனைவருக்கும் வணக்கம். நாம் சில ஆண்டுகளாக இந்த உணவில்லாமல் வாழும் கலை, நீர் உணவை பற்றி பேசி வருகிறோம். முக்கியமாக கவனிக்க வேண்டியது, அர்னால்ட் எக்ரெட் என்கிற ஒரு ஜெர்மனி மருத்துவரும் நம்ம நாட்டை சேர்ந்த விஞ்ஞானி வெங்கடேசன் என்கிற கட்டிட பொறியாளர் உணவு பழக்கத்தை ஆராய்ச்சி ஆராய்ச்சி செய்தவர். ரெண்டு பேர் உணவு பழக்கத்தை தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் வந்து ஜெர்மன் நா ஜெர்மனி நாட்டை சேர்ந்த ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலகட்டத்தில் வாழ்ந்தவர் தான் ஜெர்மனியை சேர்ந்த டாக்டர் அர்னால்ட் எக்ரெட். அவரே உணவு பழக்கத்தை கேள்வி கேட்டார். அந்த உணவு பழக்கத்தை கேள்வி கேள்வி கேட்கும் பொழுது ஜெர்மானிய மருத்துவர்கள் சரியாக சரியான பதில் சொல்ல முடியல. ஏன்னா ஜெர்மானிய மருத்துவர்களுக்கு அந்த மூட நம்பிக்கை, உணவினை பற்றிய மூட நம்பிக்கை. ஜெர்மானிய மருத்துவர்கள் மட்டும் இல்லை, ஜெர்மன் நாட்டிலும் சரி, ஐரோப்பிய நாட்டிலும் சரி, அமெரிக்க நாட்டிலும் சரி, இங்கிலாந்து நாட்டிலும் சரி, உணவை பற்றிய மூட நம்பிக்கைகள். அந்த மூட நம்பிக்கையை வந்து தகர்த்து எறியணுங்க சொன்னவர் தான் ஜெர்மன் டாக்டர். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி தோன்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நாற்பதுன்னு வச்சாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் கிண்டி இன்ஜினியரிங் கல்லூரியில் கட்டட பொறியியல் படித்தார். பிஇ சிவில் இன்ஜினியரிங் படித்தார். அதுக்கப்புறம் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு ஒரு ஐம்பது வயது கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நூற்றி தொ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுன்னு வச்சுக்கலாம். தொண்ணூறுகளில் தான் வந்து அவருக்கு புரியுது, உணவை பற்றிய விழிப்புணர்வு வருது. பதினஞ்சு வயசு பதினாறு வயசுலேயே வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி ஆராய்ச்சி பண்ணியிருந்தாலும் கூட தன்னுடைய ஐம்பத்தி ஐந்தாவது வயதில் தான் அவர் புரிஞ்சுக்கிறார். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் பிறந்திருந்தாலும் கூட அதில் வந்து ஒரு ஐம்பது கூட்டம்னா தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சில் தான். ஆயிரத்தி நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஆறில் இயற்கை உணவை பற்றி நான் யோசிக்க ஆரம்பித்தேன். நான் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஆறில் இயற்கை உணவை பற்றி நான் யோசிக்க ஆரம்பித்தேன். சமையல் கட்டு, உணவு பழக்கம், சமையல் கட்டிலிருந்து பெண்களுக்கு எப்படி நாம் சுதந்திரம் கொடுக்க வேண்டும் என்று சிந்தித்தேன். சுதந்திரம் கொடுக்க வேணும், சமையல் கட்டிலிருந்து விடுதலை அடையணுமே, சமையல் கட்டில் நமக்கு இருக்காங்களே அப்படின்னு யோசித்தேன் நான். எங்கள் எங்கள் பெற்றோர்கள்லாம், எங்கள் அம்மாலாம் பார்த்தீங்கன்னா சமையல் கட்டிலே கிடப்பாங்க. அவங்களாம் எப்படி விடுதலை அடைவாங்க நமக்கு தெரியல. இப்படி இருக்கும்பொழுது தான் நான் இந்த சமையல் கட்டில் விடுதலை அடைப்பேன். இந்த விடுதலை நூல்களை வாங்கி படித்து அதில் பெண்கள் சமையல் கட்டிலிருந்து விடுதலை அடையணும்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதுக்கான வழிமுறைகள் எதுவும் கிடையாது. சரி, பெண்கள் மட்டும்தான் சமையல் கட்டிலிருந்து விடுதலை அடையணுமா? ஆண் சொல்லுகின்ற ஆண்கள் ஏன் விடுதலை அடையக்கூடாதுங்கிறதுக்காக நான் வந்து அதை பற்றி சிந்தித்தேன்.
அப்படி சிந்திக்கும் பொழுது தான் வெங்கடேசன்கிற விஞ்ஞானி கிடைச்சார். அதெல்லாம் வேறு கதை. இதில் இந்த ஜெர்மன் டாக்டர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த உணவை பற்றி சொல்கிறார். உணவை தொண்ணூற்றொம்பது பேர் படித்தவர்கள், படிக்காதவர்கள், ஏழைகள், பணக்காரர்கள் அத்தனை பேர்த்துக்குமே உணவின் மேலே நம்பிக்கை இருக்கிறது. தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு நம்பிக்கை இருக்குன்னு எழுதுறார். அதை உங்களோட படித்து காமிக்கிறேன். அது வந்து அந்த க கடைசியில் என்ன நூற்றி தொண்ணூற்றி இந்த நம்பிக்கை என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, ஆச்சரியமாக இருக்குது அந்த நம்பிக்கை. அப்போ ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒம்போதுலேயே அதை சொல்கிறார். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒம்போதுலேயே அதை பற்றி சொல்கிறார். உணவை பற்றிய மூட நம்பிக்கைகள் நிறைய இருக்குன்னு எழுதுறாரு. உணவை பற்றிய மூட நம்பிக்கை நிறைய இருக்குது. ஒரு மனிதனுக்கு நோய் வந்துட்டால் அப்போ தான் நிறைய ஊட்டச்சத்து சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. உணவு அப்புறம் ஒரு மனிதனுக்கு நோய் வந்துட்டு ஊட்டச்சத்து சாப்பிட சொல்லுவாங்க. ஊட்டச்சத்து சாப்பிட்டு தான் அவனுக்கு நோயே வந்துச்சுன்னு சொ சொல்ல தெரியல. இன்றைக்கும் உடம்பு கெட்டு போச்சுன்னா ஊட்டச்சத்து நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு நல்லா சாப்பிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு தானே இருக்கிறான், பிறந்திலிருந்து சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறான். ஆனால் ஏன் நோய் வருது அது சொல்ல மாட்டான், தெரியல. இந்த உணவை பற்றி நம்பிக்கை வந்து தெரியல. ஆனால் உணவை பற்றி ஆராய்ச்சி பண்ணவர் தான் அர்னால்டு கிரேட். அவர் எழுதுறாரு, தொண்ணூற்றி ஒன்பது பேர்த்துக்கு உலகத்தில் தொண்ணூற்றொம்பது பேருக்கு நியூட்ரிஷனுங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, ஊட்டச்சத்து. ஊட்டச்சத்துனா ஊட்டுகின்ற உணவுன்னு அர்த்தம். நியூட்ரிஷன் சொன்னாவே சத்து பொருள் கிடையாது, வாய் வழியாக திங்கிற பொருள், அவ்வளோதான். அது நியூட்ரிஷன்னு வச்சுருக்கான், ஊட்டுதல்னு பேர். சத்து நமக்கு இப்போ ப பல வகையில் இருக்குது. நல்ல ஊட்டச்சத்துன்னு தெரியுமா? வாய் வழியாக ஊட்டப்படுகிறது, கண்ணின் வழியாக ஊட்டப்படுவது, காது ஐம்புலன் வழியாக ஊட்டப்படுவது தான் எல்லாமே. வாய் வழியாக ஊட்டப்படுகின்ற சத்துல குறைபாடுங்கிற என்ன குறைபாடு? இது வரைக்கும் ஊட்டச்சத்துல என்ன குறைபாடு யாரும் அறிவிச்சதே கிடையாது. எல்லாரும் மாவு திங்கிறாங்க, கொழுப்பு திங்க, மூணு வேளை மாவு திங்கிறாங்க, மூணு வேளை கொழுப்பு திங்கிறாங்க, மூணு வேளை புரதம் திங்கிறாங்க. அப்புறம் எங்கே சத்து குறைஞ்சிச்சு? மூணு வேளை ஏழு வேளை உணவு திங்கிறவன் தான் இருக்கான். ஏழு வேளையும் உணவு திங்கிறவன். இன்னைக்கு உலகம் பூரா ஏழு வேளை சாப்பிட்றாங்க வந்துட்டாங்க. ஏழு வேளையும் மாவு கொழுப்பு புரதம் திங்கிறான். ஆ ஏழு வேளையும் மாவு கொழுப்பு புரதம் தின்னு போட்டு ஆரோக்கியம் எப்படி இல்லாமல் போச்சு? நம்ம அதைத்தானே தொடங்குகிறோம், மாவு பொருளை தானே தொடங்குகிறோம், கொழுப்பு பொருளை தானே தொடங்குகிறோம். தெரிஞ்சே தெரியாமல் மாவு கொழுப்பு புரதம்னு சொ சாப்பிட்றோம். விருப்பப்பட்டு சாப்பிட்றோம், விருப்பம் இல்லாமல் சாப்பிட்றோம், ருசிக்காக சாப்பிட்றோம், பசிக்காக சாப்பிட்றோம், தொடர்ந்து சாப்பிட்றோம், கல்யாணத்தில் சாப்பிட்றோம், கருமாதியில் சாப்பிட்றோம், நல்லது கெட்டது அத்தனையிலே நாம் வந்து மாவு கொழுப்பு புரதத்தை மூணு வேளை வாரி வாரி கட்டுறோம். அப்படி கட்டுவதனால் ஏன் ஆரோக்கியம் வரல?
உணவு திங்காதவன் யாரும் கிடையாது. நான் கூட காலையில் எலுமிச்சம்பழம் சாப்பிட்டு சாப்பிட்டேன். எலுமிச்சம்பழம் சாப்பிட்டேன், சிறிதளவு வேர்க்கடலையும் ஒரு ரெண்டு பேரிச்சம்பழம் சாப்பிட்டேன். இது ஒரு உணவு தான். இப்போ நானும் தான் உணவு சாப்பிட்ருக்கேன். ஆனால் நம்ப முடியாத அளவுக்கு ஒன்று உணவுங்கிறது ஒரு சுவை பொருளை தவிர அது போதைப் பொருள். நான் வந்து போதைக்காக ரெண்டு பேரிச்சம்பழம் சாப்பிட்ருக்கேன். போதைப் பொருளுக்காகவும் உங்கள்கிட்ட வந்து கோபமாக பேசுகிறதுக்கோ மற்ற ஏதோ இது ஏதோ ஒரு வகையில் பேசுகிறதுக்கோ உணவை பற்றி எதிர் எதிர் எதிர்ப்பதற்காக உணவை எதிர்ப்பதற்காக நான் கோபமாக பேசுகிறேன். உணவை எதிர்க்கிறேன், மனிதனை எதிர்க்கவில்லை, உணவே எதிர்க்கிறேன். நான் சூரியனை எதிர்க்கணும்னா நான் கொடை பிடிச்சிக்கணும் இல்லையா? அதுதான் சூரியனை எதிர்ப்பதுன்னா நான் வந்து தற்காத்து கொள்ள வேண்டும். தற்காத்து கொள்வதற்காக நான் கோடை இந்த குடை என்கிற கோபத்தை பயன்படுத்துகிறேன். அதே போல தான் நான் இந்த கருத்துக்கெல்லாம் படிச்சுக்கிட்டு தான் நான் கொஞ்சம் சிந்திக்கிறேன். ஆனால் பல ஆண்டுகளுக்கு முன்பாக வெங்கடேசனுங்கிற விஞ்ஞானி சிந்திச்சார். இந்த சிந்திச்சு சிந்திச்சு எழுதுனது தான் இந்த உணவில்லாமல் வாழும் கலை நீருணவு முறை. இவர் இந்த உணவை பற்றி என்ன சொல்றாருன்னா ஒரே வரியில் சொல்கிறாரு, எல்லா வகை உணவுகளும் ரத்தத்தை கெடுக்கும்னு சொல்கிறார். எல்லா வகை உணவுகளும் ரத்தத்தை கெடுக்கும். எந்த உணவு ரத்தத்தை கெடுக்கும்? எல்லா வகை உணவுகளும் ஏதோ ஒரு வகையில் ரத்தத்தை கெடுக்கும். இப்போ ரத்தம் கெட்டு போச்சுன்னா நம்ம மரணம் வருது. மரணம் வர்றதுக்குன்னா நோய் வருது இல்லையா? ஆக அது எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிறது கேள்வி. எப்படி சரி செய்கிறதா அது கேள்வி. ஆக இவர் சொல்லுவதையும் இவர் சொல்லுவதையும் கூட்டி கழித்து பார்க்கின்ற பொழுது நாம் எளிமையாக க பிடித்துக் கொள்ளலாம். அப்படின்னா அப்போ உணவு கெடுக்குதுன்னா அப்போ உடம்பு எப்படி இயங்குது? அப்போ உடம்பு இயற்கை சக்தியில் தான் இயங்குது. அந்த இயற்கை சக்தியில் இயங்குது அப்படிங்கிறது தொண்ணூத்தொம்பது பேர் நாம் புரிந்து கொள்ளவில்லை. எல்லாமே உடம்பு இயங்கிட்டு இருக்குது, அது சத்து குறைபாடு கிடையாது. சத்து என்பது ரத்தத்தை கெடுப்பது தான் சத்து. ரத்தத்தை எது கெடுக்குதோ அது சத்து. ரத்தம் கெட்டு போச்சுன்னா நீங்கள் நோய் வந்துடும். நோய் வந்துட்டு சத்து குறைபாடுங்கிறேன். இல்லை, ரத்தம் கெட்டதுனால தான் உணவினால் தின்று ரத்தம் கெட்டு போனதனால் நோய் வந்தது அப்படி சொல்லணும். ஆனால் சத்து குறைபாடு சத்து குறைபாடு தின்னுட்டே இருந்தேன்னா எப்படி? புற்றுநோய் வந்ததுக்கப்புறம் தின்னுட்டே இருந்தேன்னா, நோய் வந்ததுக்கப்புறம் தின்னுட்டே இருந்தீங்கன்னா அது வெளியே எடுக்கிறதுக்கு என்ன ஒரே முறை? தண்ணீரும் மருந்தடிக்காத சளி குறைந்த உணவு தான். இந்த சளி குறைந்த உணவை கண்டுபிடித்தவர் ஜெர்மன் டாக்டர் அர்னால்டு கிராட். அவர் கண்டுபிடிக்கலன்னு யாருக்கும் தெரியாது. அதை ஒழுங்குபடுத்தி ரெண்டாயிரம் ஆண்டுக்கு அப்புறம், அந்த நூற்றம்பது ஆண்டுக்கு அப்புறம் ஒழுங்குபடுத்தியவர் வெங்கடேசன்கிற விஞ்ஞானி. இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் எந்த நோயாக இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த அறியாமை நீக்கிருங்க. ஆட்டுக்கால் சாப்பிட்டா காலுக்கு நல்லது, மூளை சாப்பிட்டா மூளைக்கு நல்லது, விலங்குகளுடைய உறுப்புகளை சாப்பிட்டா ஈரலுக்கு நல்லது, இன்னொரு விலங்குகளுடைய உறுப்பை சாப்பிட்டா அது ஆண்மைக்கு நல்லது, இன்னொரு விலங்குடைய உறுப்பை சாப்பிட்டா பெண்ணுடைய கர்ப்பப்பைக்கு நல்லது, இன்னொரு இன்னொரு விலங்குடைய ரத்தத்தை சாப்பிட்டா ரத்தத்தினுடைய இரும்பு சத்து அதிகமாகும். இதெல்லாம் வந்து வெள்ளைக்கார காட்டு மிராண்டிகளால் பரப்பப்படுவது.
வெள்ளைக்கார காட்டுமிராண்டிகள் உணவை விற்கின்ற விபச்சாரிகள், உணவை பற்றி பெருமை பேசுகின்ற விபச்சாரிகளால் சொல்லப்படுவதுதான் இதெல்லாம். ரத்தத்தை கெடுக்கிற, மரணத்தை உண்டாக்குகிற எல்லா உணவுகளும் விபச்சாரத்தனமான விபச்சாரத்தன்மையானது. தொடர்ந்து உணவை பற்றி பெருமை பேசுகின்றவர்களும் விபச்சாரிகள் தான் சொல்ல முடியும். நமக்கு மரணம் வருகின்ற பொழுது, நோய் வருகின்ற பொழுது எப்படி அதை ஆதரிக்க முடியும்? அப்போ மரணம் என்பது உணவினால் ஏற்படுகிறது. ஆகினால் தான் நாம் கடுமையான சொற்களை போட வேண்டியிருக்கிறது. புரிந்து கொள்ளவர்கள் வரட்டும், புரிந்து கொள்ளுகின்றவர்கள் வரட்டும், புரிந்து கொள்ளாதவர்கள் வீணாய் போகட்டும், இப்படி தான் சொல்லுவார். ஆகினால நாம் இயற்கையாகவே சுவாசத்தை அடிப்படையாக கொண்டு, பசித்தாக்கத்தை கட்டுப்படுத்துகின்ற சக்தியை கொண்டு, மன வலிமையை கொண்டு, பகுத்தறிவை கொண்டு நாம் நோயற்ற வாழ்வு வாழ்ந்தாக வேண்டும். மரணத்தை நாம் தள்ளி போட்டாக வேண்டும். மரணத்தை வென்றாக வேண்டும். மரணமில்லா பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று விரும்ப வேண்டும். நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும் என்று விரும்ப வேண்டும். நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று விரும்ப வேண்டும். அதற்காக உணவை பற்றி அறியாமை நீக்கப்பட வேண்டும். நாம் இயற்கை ஆற்றல் வாழ பள்ளி பழகிக்கொள்ள வேண்டும். அதுதான் இயற்கை நோக்கம். இயற்கை நோக்கமே உணவில்லாமல் வாழுதல் தான். உணவுங்கிறது மனிதன் கண்டுபிடிச்சது, ஆற்றல் இருந்து இயற்கை கண்டுபிடிச்சது. ஆற்றலில் வாழ்வதற்கு தான் நமக்கு. அப்போ நீராற்றல், காற்றாற்றல் இதெல்லாம் நான் வசியப்படுத்தணும். இதெல்லாம் தொடர்ந்து செய்யணும். தொடர்ந்து நீரை மருந்தாக அருந்தணும். பாருங்கள், நீங்கள் ஒரு தடவை மருந்து அருந்துனீங்கன்னா இது ஒரு மருந்து தான். தண்ணீர் வந்து அற்புதமான மருந்து. இந்த நீங்கள் மருந்து அருந்துனீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒன்றுமே தே தேவையில்லை. அரை மணி நேரத்துக்கு எதுவும் தேவையில்லை. இதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நோய் வருதுன்னு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு மாலை வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நீரை மருந்தாக அருந்துட்டே வாங்க. எவ்வளோ குடிக்க முடியுமோ ஐம்பது எம்எல்லா ஐம்பது எம்எல் குடித்தா போதும். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஐம்பது எம்எல். இது ரொம்ப செலவு கம்மி. உங்கள் வீட்டில் இருக்கிற சாதாரண ஆர்ஓ வாட்டர், இப்போ நீங்கள் ஆர்ஓ வாட்டர் எல்லோரும் வச்சுருக்கிறீங்க. ஆர்ஓ வாட்டருங்கிறது ஒன்றும் கிடையாது. அழுக்கு நீக்கப்பட்டது, கிருமி நீக்கப்பட்டது. தண்ணி நல்லாயிருக்கும், நம்பி குடிக்கலாம். இது மின்சாரத்தில் சுத்தப்படுறதுனால ரொம்ப தெளிவாக இருக்கும். அது போதும் நமக்கு. நம்ம தண்ணீர் என்பது கழிவை வெளியேற்றுவதற்கும் உராய்வை குறைப்பதற்கும் தான். உராய்வுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? உராயாமல் இருக்கிறதுக்கு, வலி தெரியாமல் இருக்கிறதுக்கு, கைகால் வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு தான் இந்த உராய்வு. உராய்வை குறைப்பதற்கும் உராய்வை குறைப்பதற்கு நம்ம மசகு எண்ணெய் போடுறோம் இல்லையா, கிரீஸ் போடுறோம், எண்ணெய் போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பொருள் வந்து தேஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு இடையில என்ன போடுறோம், எண்ணெய் போடுறோம் இல்லையா, அதே மாதிரி தான். அதே மாதிரி நம்ம உறுப்பு உடம்பில் எங்கெங்கே பொறுத்து இருக்குதோ அங்கெல்லாம் தேய்ந்து போகாமல் இருக்கிறதுக்கு தண்ணீரை எண்ணெய் போல் பயன்படுத்தி வேண்டும். அப்போ தண்ணீர் எண்ணெய்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்க நம்ம தண்ணீரை பயன்படுத்த வேண்டும்.
வயிறு ஆரம்பி குளிர்ச்சியாக இருக்குது, நல்லா. இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு பழகணும். அப்புறம் உங்கள் உணவு பழக்கத்தை முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடுங்க. உங்கள் சைவ உணவோட சாப்பிடுங்க, சைவ உணவு சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு தண்ணீரே அருந்துங்க. ஆறு மணிக்கு மேலே எதுவும் சாப்பிடாதீங்க. அதுலேருந்து அடுத்த நாள் காலையில் ஆறு ஏழு மணி வரைக்கும் நீரை மருந்தாக இருந்துகிட்டே வாங்க. எல்லா நோய்களும் தானாகவே குணமாயிடும். இன்றைக்கு செயல் திட்டமாக செய்யணுமா? புத்தகம் வாங்கி படிக்கலாம், ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம். செய்முறையும் இருக்குது. செய்முறை கட்டணம் பல மடங்கு இருக்கும். ஆலோசனை கட்டணம் க இருக்குது, புத்தக கட்டணம் இருக்குது. இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சிங்கன்னா நான் வந்து உங்களுக்கு ஆலோசனை சொல்லிக் கொடுப்பேன். அதுக்கப்புறம் நீங்கள் மருத்துவராக மாறணும். நீங்கள் சொந்த மருத்துவராக இருந்துட்டீங்கன்னா நூறு ஆண்டுக்கு வாழலாம். சொந்த மருத்துவராக மாறுறதுக்கு செலவு பண்ணுங்கள், ஆலோசனைக்கு செலவு பண்ணுங்கள், புத்தகம் வாங்குறதுக்கு செலவு பண்ணுங்கள். நன்றி.